என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்பார், ஒரு சேனலில் வந்து ஒரு சபையை நடத்துகிறவன் அயோக்கியனாக இருந்தாலும் சரி, ஒரு சபையை நடத்துகிறவன் பண ஆசை பிடித்திருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள் மத்தியில் இருந்து அவர் இருக்க சொன்னால் நீங்கள் இருந்து அவர் மத்தியில் சாட்சியாக நீங்கள் வாழலாம். அவருடைய பாவத்திற்கும் நீங்கள் உடன்படாமல் அவர்கள் மத்தியில் சாட்சியாக வாழணும்னா நீங்கள் வாழ்ந்துக்கிடலாம். அப்படிப்பட்ட சபையை நீங்கள் கலந்து கொள்ளனாலும் கலந்து கொள்ளலாம் என்று ஒரு மிகப்பெரிய கள்ள போதனையும் ஒரு மிகப்பெரிய வேதத்திற்கு விரோதமான ஒரு போதனையும் அவரோட சேனலில் கொடுத்திருந்தார். அதை குறித்து தான் நம்ம விரிவாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் எந்த சபையில இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அதாவது வேதத்துக்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், போதகங்கள், அந்த சபை கொள்கைகள் வேதத்துக்கு விரோதமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுல நீங்க ஈடுபடாமல் அந்த உங்க பாஸ்டரோ அல்லது ஊழியரிடத்துல இது வேதத்துக்கு புறம்பானது, இதை நாங்க இதுல நாங்க உங்களோட ஐக்கியப்பட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு இருக்க சொன்னா இருங்க. ஏன்னா நாளைக்கு அநேகருக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக அதுல இருந்து காட்ட முடியும் அவருடைய வருகையில நியாய தீர்ப்புல.
கிறிஸ்துவை விசுவாசிக்கும் விசுவாசிகளே, மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளை இடுகிறோம். வசனம் நமக்கு தெளிவாக என்ன கூறுகிறது என்றால், ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீ விட்டு விலகணும் வசனம் கூறுகிறது. ஆனால் இந்த போதகரோ ஒழுங்கற்று சபையை நடத்தி கொண்டிருக்கிறவன், அவன் ஒரு பெரிய சர்ச்சையை வைத்துக் கொண்டிருக்கிறவன், அவன் ஒழுங்கற்று நடத்தி கொண்டிருக்கிறான், அவன் விசுவாசிகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். அவனை ஊக்கப்படுத்தும் வண்ணமாக நீங்கள் அவனுடைய சபையில் கலந்து கொள்ளலாம் என்று போதிக்கிறார். அப்படி என்றால் அவனுடைய சபையில் போய் கலந்து கொள்வதே அவன் செய்கின்ற தவறை ஊக்கப்படுத்துவதுதான்.
மிகுந்த பாரத்தோடு சொல்றேன், ஏசி ஆவடி சபையார் வெளியே போயிட்டு நாங்க பெரிய சர்ச்சு கட்டுறோம், பெரிய ஆலயத்துல ஆராதிக்கிறோம் என்று தயவு செய்து பெருமை கொண்டு கவனம் இல்லாம போயிடாதீங்க. நம்முடைய லக்கோ, நம்முடைய நோக்கமோ, நம்முடைய சாதனையோ, நமக்கு தேவன் கொடுத்த அழைப்போ கட்டடம் கட்டி முடிக்கிறதல்ல.
இந்த வீடியோவில் பேசின இந்த போதகருடைய முழு நோக்கமும் முழு எண்ணமும் எத்தனையோ கோடிகளுக்கு கட்டடத்தை கட்ட வேண்டும் என்பது என்பதுதான். அப்படிதான் கட்டடத்தை கட்டி வைத்துக் கொண்டு விசுவாசிகளை ஏமாற்றி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்.
எப்படி வஞ்சிக்கிறார் என்று கேட்பீர்கள். இவ்வளோ பெரிதான கட்டடத்தை பார்த்து விசுவாசிகளை நீங்கள் பெருமை அடைந்து விடக்கூடாதான். விசுவாசிகள் ஏன்டா பெருமை அடைய போகிறாங்க? இவ்வளோ பெரிதான கட்டடத்தை கட்டி வைத்திருக்கிற நீ தான் பெருமை அடையக்கூடாது. அப்படின்னா எப்படி விசுவாசிகளை வஞ்சிக்கிறான்னு பார்த்தீங்களா?
ஏனென்றால் இவர் கட்டிடத்தை கட்டின ஒரு பணம் கூட இவருடைய பணம் கிடையாது, எல்லாம் விசுவாசிகளுடைய பணம். யாருடைய பணம் என்றால் ஏழைகளுக்கு செல்ல வேண்டிய பணம், திக்கற்றவர்களுக்கு செல்ல வேண்டிய பணம், வியாதிக்காரர்களுக்கு செல்ல வேண்டிய பணத்தை இவர்கள் ஆக்கிரமித்து கட்டடத்தை கட்டி வைத்துக் கொண்டு விசுவாசிகளை ஏமாற்றி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். ம் தசமபாகம் பத்தில் ஒன்று குடுன்னு என்று பிடுங்கி கொண்டு வஞ்சித்து தின்று கொண்டிருக்கிற ஓநாய் கூட்டங்கள் இவர்கள்.
இவர்களுடைய அந்த பெரிய பெரிய கட்டடங்களுக்கும் நீங்கள் செல்லலாம் என்று இந்த போதகர் வந்து கூறி,
இப்படிப்பட்ட அந்த பெரிய பெரிய சர்ச்சுகளில் ரெண்டு பேரும் ரெண்டு பகுதியும் கலந்திருக்கிற இடங்களிலே நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன்.
அப்படின்னு இந்த போதகர் மறைமுகமாக என்ன கூறுகிறார்? இப்படிப்பட்ட போதகர்களையும் இப்படிப்பட்ட கட்டட ஆலயத்திலையும் இவரும் மறைமுகமாக தான் இவர் வந்து ஊக்குவிக்கிறார். ஆனால் அப்படியே ஊக்குவிக்கிற அவரே அவருடைய சேனலை பாருங்க, இவர்களெல்லாம் கள்ள போதகர்கள் என்று கூறிக்கொண்டிருப்பார். அப்படின்னா இவர் என்ன கூறுகிறார்? இவர் கள்ள போதகர் தான் என்று கூறுகிறார். கூறிவிட்டு அந்த கள்ள போதகர்கள்ட்ட நீங்களே போங்க, அந்த கள்ள போதகர் உங்களை மேய்ப்பார், அந்த கள்ள போதகர்களோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ளுங்கள்னு கூறுகிறார். அப்படின்னா எவ்வளவு பெரியதான முரண்பாடு. ஆகையால் தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட போதகர்கள் தயவாய் இவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்ற கிறிஸ்துவின் அன்பு நிமித்தமாக தான் அந்த வீடியோவை பதிவிடுகிறேன்.
இப்படிப்பட்ட அந்த பெரிய பெரிய சர்ச்சுகளில் ரெண்டு பேரும் ரெண்டு பகுதியும் கலந்திருக்கிற இடங்களிலே நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். எனவே அன்பானவர்களே,
இப்பொழுது அந்த ஆடியோவில் பேசின அந்த போதகரிடம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அவர்தான் கூறினார், பெரிய கட்டட ஆராதனைகளில் இரண்டு பிரிவுகளும் இருப்பார்கள், அங்கே நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் சாட்சியாக வாழலாம் என்று அவர் கூறினார். அவரிடத்தில் நான் கேட்கும் கேள்வி என்னவென்றால், அப்படி என்றால் எந்த பெரிய கட்டட ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றும் அந்த ஐயா ஒரு வீடியோவை பதிவிட வேண்டும். இல்லை எந்த கட்டட ஆலயத்தை அவர் பரிந்துரை செய்கிறார் என்பதையும் அவர் வீடியோவில் பதிவிடட்டும். இசி ஐயா, இல்லை சிஎஸ்ஐயா, இல்லை பெந்தைகோஸ்தேவா, இல்லை ஏஜியா, இல்லை செவன்த் டே அட்வென்டிஸ்டா, இல்லை இந்த வீடியோவில் நிறைய பேரை புரட்டி புரட்டி எடுத்துக்கொண்டு வந்தார்கள் அவர்களா? அப்படி பதிவிடவில்லை என்றால் அவர் பேசுனது முரண்பாடு தானே. ஆகையால் அவர் பதிவிடுகிறாரா என்பதை விசுவாசிகளை நாம் பார்ப்போம். கேள்வியை மழுப்புவதற்காக தான் அவர் இப்பொழுது சமீபத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறார். அந்த வீடியோவை இப்போ கேட்டுடுவாங்க.
இல்லை என்று சொல்ல முடியாது. சின்ன சின்ன இடங்களிலே நிறைய பேர் வைத்து அருமையாக போதித்து நடத்துகிறார்கள். அதே நேரத்தில் ஆலயம் என்று சபை என்று சொல்லக்கூடாத தனி மனிதர்கள் வைத்து இவர்களை மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்றுதான் நான் கூறியிருக்கிறேன்.
இப்பொழுது ஐயா என்ன பேசுகிறார் என்றால், நீங்கள் சின்ன சின்ன நல்ல சபையிலும் கலந்து கொள்ளலாம்னு பேசினார். அப்படின்னா ஐயா மொத்தத்தில் என்ன கூற வருகிறார் என்றால், நீங்கள் பெரிய பெரிய கட்டட ஆராதனையில் ரெண்டு பிரிவுகள் இருப்பார்கள், அவர்களிடத்திலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம், சின்ன சின்ன நல்ல சபைகளிலும் கலந்து கொள்ளலாம்னு ஐயா வந்துட்டார். இப்போ ஐயாட்ட அப்போ இப்போ ரெண்டாவது கேள்வி என்னவென்றால், சின்ன சின்ன சபை, அந்த நல்ல சபை எந்த சபை, அதையும் உங்கள் வீடியோவில் பதிவிடுங்க. நீங்கள் அந்த கட்டட ஆலயங்களில் ரெண்டு பிரிவுகள் இருப்பார்கள்னு சொன்னீர்களா, அந்த கட்டட ஆலயமாக எந்த ஆலயத்தை நீங்கள் பரிந்துரை செய்கிறீங்க? அதுக்கும் நீங்கள் ஒரு பதில் வீடியோ போட வேண்டும். போடவில்லை என்றால் இவர்கள் எவ்வளவு பெரிதான முரண்பாட்டுக்காரர்கள் என்பதை விசுவாசிகளை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது வாங்க நம்ம வந்து சத்தியத்துக்குள் செல்வோம். வேத சத்தியம் என்ன கூறுகிறது என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆகையால் விசுவாசிகளே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருந்தால் ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஐக்கியம் கொள்ளுங்கள். அது மூன்று பேராக இருக்கட்டும், ஒரு ஐந்து பேராக இருக்கட்டும், ஒரு பத்து பேராக இருக்கட்டும், ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஐக்கியப்பட்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அதுதான் ஒன்றிணைந்திருந்த ஜெபம். ஒருமனப்பட்டு ஜெபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருமனப்பட்டவர்களோடு தான் நீங்கள் வந்து ஐக்கியம் கொள்ள வேண்டும். அதைத்தான் நமக்கு வேதம் எம்பசைஸ் பண்ணுகிறது. அதைத்தான் வேதம் கூறுகிறது. சபை கூடி வருவதில் விட்டு விடாதிருங்கள். அதை நீங்கள் உங்கள் பரிசுத்தத்துக்கென்று நீங்கள் சபை கூடி வர வேண்டும். அப்படி பரிசுத்தத்துக்கென்று நீங்கள் சபை கூட வர வேண்டும் என்றால் அங்கே ரட்சிக்கப்பட்டவன் தான் இருக்க வேண்டும். ஒரு ரட்சிக்கப்படாதவனோடு போய் நீங்கள் பங்கு கொண்டால் அது உங்க உங்களையும் பரிசுத்த சீர்குலைச்சல் ஆக்கிவிடும் என்பதை தான் நமக்கு வேதம் வலியுறுத்தி கொண்டு வருகிறது. ஆகையால் விசுவாசிகளை, ரட்சிக்கப்பட்டவர்களோடு நீ எங்கேனாலும் கூடி ஐக்கியப்பட்டு ஜெபித்து தேவ ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சக போதகர்களுடைய சொல்லை கேட்டுக்கொண்டு இப்படிப்பட்ட கட்டட ஆலயத்தில் பங்கு கொண்டு அவர்கள் பண்ணுகின்ற பாவத்துக்கு நீங்கள் உடன்பட்டு கொண்டு அவர்கள் கோபுரம் கோபுரமாக கட்டி க- கடவுளுக்கு விரோதமான பாவத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் போய் நீங்களும் உடன்பட்டு ஆக்கினை அடைந்து விடாதீர்கள். விசுவாசிகளே, நீங்கள் கிறிஸ்துவோடு சபை கூடுங்கள். இதே போதகர் நான் பரிசுத்தாவியின் மூலமாக பேசுகிறேன் என்று என்னுடைய வீடியோவில் அஹ், பதிவிடுவேன். அதை வைத்துக்கொண்டு அஹ், நான் இன்னொரு வீடியோவிலும் கூறியிருந்தேன், தன்னைத்தானே ஒருத்தன் தீர்க்கதரிசி என்று மெச்சிக்கொள்ளக்கூடாது, தன்னைத்தானே ஒருத்தன் அப்போஸ்தலன் என்று மெச்சிக்கொள்ளக்கூடாது என்று நான் கூறியிருந்தேன். இதை கம்பேர் பண்ணி இவரே நான் பரிசுத்தாவினர் மூலமாக தானே பேசுகிறேன் என்று அஹ், கூறுகிறாரே என்று அவர் என் மீது குற்றச்சாட்டை வைத்திருந்தார். இவரிடத்தில் நான் என்ன கேள்வி கேட்கிறேன் என்றால், இவர் அவருடைய வீடியோவில் நான் பரிசுத்தாவினர் மூலமாக அஹ், பேசுகிறேன் என்று கூற மாட்டார். அப்படி என்றால் நான் என்ன கேட்கிறேன் என்றால், அப்புறம் இவர் பரிசுத்தாவினர் மூலமாக அவர் சேனல்ல வந்து வீடியோ பதிவிடவில்லையா? அதற்கு அவர் பதில் கொடுப்பாரா? ஆகையால் விசுவாசிகளை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். தீர்க்கதரிசி தன்னைத்தான் தீர்க்கதரிசி தன்னைத்தான் அப்போஸ்தலன் என்று அவன் தன்னைத்தானே மெச்சிக்கொண்டே இருக்கக்கூடாது.
அப்படி மெச்சிக்கொண்டு அப்படி விளம்பரப்படுத்தி கொண்டு இருக்கிற ஒருத்தனும் தீர்க்கதரிசியே கிடையாது, அவன் அப்போஸ்தலனும் கிடையாது என்று தான் நான் அந்த வீடியோவில் வந்து கூறியிருந்தேன்.
அதாவது பவுல் தேவாலயத்தில் போய் போதித்தாரா இல்லையா? பவுல் ஜெப ஆலயத்தில் போதித்தாரா இல்லையா? பவுல் தேவாலயத்தை உபயோகப்படுத்தினாரா இல்லையா? பவுல் ஜெப ஆலயத்தை உபயோகப்படுத்தினாரா இல்லையா? அவர் உபயோகப்படுத்தினார் அல்லவா? ஆதலால் இப்பொழுதும் கடவுளுக்குன்னு நீங்கள் ஒரு ஒரு கான்கிரீட் பில்டிங்கை கட்டுவது சரிதான் என்று அவர் வந்து அவர் வீடியோவில் வந்து கூறினார். இப்பொழுது அவரை நோக்கி நான் என்ன கேட்கிறேன் என்றால், இப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தொன்னு. இது நிமித்தமே யூதர்கள் தேவாலயத்தில் என்னை பிடித்து கொலை செய்ய பிரயத்தனம் பண்ணினார்கள் என்று வந்து இங்க வந்து கூறுகிறார். அடுத்து பாருங்க, அதே அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபதில் இங்க என்ன சம்பவம் நடக்கிறது என்றால், முன்பு தமஸ்குவிலும் எருசலேமிலும் யூதேயா தேசமெங்கும் உள்ளவர்களிடத்திலும் பின்பு புறஜாதியாரிடத்திலும் நான் போய் அவர்கள் தேவனிடத்திற்கு மனம் திரும்பி குணப்படவும் மனம் திரும்புவதற்கேற்ற கிரியையும் செய்ய வேண்டும் என்று அறிவித்தேன்.
அறிவிச்ச உடனே என்ன நடக்குன்னா, அதான் அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தொன்னில், இது நிமித்தமே யூதர்கள் தேவாலயத்தில் என்னை பிடித்து கொலை செய்ய பிரயத்தனம் பண்ணினார்கள். பவுல் வந்து அந்த இடத்துல போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிரத்யட்சமா வந்து மரித்து விட்டார், ஒரே தேவன்ங்கிறத அங்க பிரசங்கம் பண்ணுகிறார். பிரசங்கம் பண்ணுகிறது நிமித்தம் பவுல் அந்த யூதர்களால் துன்புறுத்தப்பட்டாரா இல்லையா? துன்புறுத்தப்படுகிறார் என்பது வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. அதான் பாருங்க, அடுத்த வருஷத்தை நம்ம ஒரு ஆதாரமாக பார்த்து வரும். பாருங்க, அப்போஸ்தலர் பதினேழு பதிமூணில் பெரேயாவிலும் தேவவசனம் பவுலினால் அறிவிக்கப்படுகிறது என்று தெசலோனிக்கரான யூதர்கள் அறிந்தபோது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பி விட்டார்கள். அப்படின்னா பவுல் அந்த ஜெப ஆலயங்களிலும் தேவாலயத்திலும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது அங்கே இருந்து யூதர்கள் பவுலை விரட்டினார்கள். ஏன் பவுல் கடைசி வரைக்கும் ஜெப ஆலயத்தில் போய் ஒரு சபையை நிறுவவில்லை? உம் தேவாலயத்தில் போய் ஏன் அவர் வந்து பவுல் வந்து சபையை நிறுவவில்லை? ஏன் கொரிந்து சபை தெசலோனிக்கர் சபைன்னு சபையை தான் அவர் வந்து உருவாக்கி ஒரு தனி கூட்டத்தை தான் உருவாக்குறார். ஜெபாலயத்துக்கும் ஆஹ் தேவாலயத்துக்கும் எதிர்த்து ஒரு தனி கூட்டத்தை தான் அங்கே வந்து உருவாக்குறார். ஏன் அவர் தேவாலயத்திலே ஒரு சபையை உருவாக்கி இருக்கலாமே? ஏன் ஜெபாலயத்திலே ஒரு சபையை அவர் உருவாக்கி இருக்கலாமே? ஏன் உருவாக்கவில்லை? இப்பொழுது ஒருவேளை கட்டட ஆலயத்தை கடவுள் ஆதரிச்சிருந்தால் இப்போ பவுல் வந்து கொரிந்து சபைக்கும் தெசலோனிக்க சபைக்கும் எபேசிய சபை எல்லா சபைக்கும் நீங்கள் கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டினீர்களா, அதை சிங்காரித்தீர்களா, அது இவ்வாறா இவ்வாறாக சிங்காரிக்க வேண்டும், அதை இவ்வளவு ஹைட்டில் கட்ட வேண்டும், அதை இவ்வளவு அகலத்தில் கட்ட வேண்டும், அது கடவுளுக்கென்று நீங்கள் கட்டுகிறீர்கள், அதை இந்த சைஸ் இந்த டயாமீட்டரில் நீங்கள் கட்ட வேண்டும்னு அவர் எல்லாருக்குமே லெட்டர் எழுதியிருக்க வேண்டுமே. ஏன் லெட்டர் எழுதவில்லை ஐயா அவர்களே? நீங்கள் அதுக்கு பதில் கொடுங்கள். ஒரு லெட்டர்ல கூட நீங்கள் இப்படி கெட்டுங்கள் அப்படி கெட்டுங்கள் என்று எழுதவில்லையே. ஆகையால் விசுவாசிகளே, தயவு கூர்ந்து இவர்கள் எல்லாரும் உங்களை வஞ்சிக்கிறார்கள். இப்பொழுது அந்த ஜெப ஆலயத்திலும் தேவாலயத்திலும் விரட்டி அடிக்கப்பட்டது நிமித்தம் தான் பவுலுக்கு அதுக்கப்புறம் பரிசுத்தாவினால் ஏவப்பட்டு நீங்கள் தான் அந்த ஆலயம், நீங்கள் இரண்டு பேர் மூன்று பேர் கூடினாலும் சபைதான், நீங்கள் கிறிஸ்துவோடு சபை கூட வேண்டும், அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், நீங்கள் அவரை தேடி எங்கேயும் அங்கேயும் ஓட வேண்டாம் என்ற சத்தியத்தை வந்து போதிக்கிறார். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் அந்த சத்தியத்தை தான் மறுதலித்து, இதுதான் மேஜர் சத்தியம். ஏன்னா இதை எதற்காக அவர்கள் மறு மறுதளிக்கிறார்கள் என்றால், இதை மறுதளிச்சாதான் அவர்களுக்கு பணம் கிடைக்கும், இதை மறுதளிச்சாதான் அவர்களுக்கு ஒரு ஆதாயம், இதை மறு மறுதளிச்சாதான் அவர்கள் வாழ முடியும் உங்களை ஏமாத்தி. அதற்காக தான் இந்த சத்தியத்தை அவர்கள் மறுதளிக்கிறார்கள். இல்லை, இது மறுதளிக்கிறதுக்கு மேஜரான காரணமே அவர்கள் கிறிஸ்துவை ஒரு ஆதாயமாக ஆக்கிவிட்டார்கள். கிறிஸ்துவை வைத்து அவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். இவர்கள் மனம் திரும்பாத பட்சத்தில் இவர்களுக்கு நரகம் நிச்சயம், இவர்கள் மீது கடும் கோபம் உண்டாகும் என்று வேதம் வந்து திட்டமும் தெளிவாக நமக்கு வந்து கொரிந்தியர் எட்டு நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். அப்படின்னா இங்க பவுல் என்ன சொல்றாரு, விக்கிரகங்கிறது ஒண்ணுமே கிடையாது.
இப்பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும். என்னடா பவுல் விக்கிரகம்ங்கிறது ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாரு, இன்னொரு இடத்துல விக்கிரகம்னு சொல்கிறாரு, ஆனால் உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். விக்கிரகம் என்பது ஒன்றுமில்லை என்று இங்கே பவுல் என்ன கூற வருகிறார் என்றால், இப்பொழுது உலகத்தில் நிறைய ஜனங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்டை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு சிலை வழிபாடு முன்பதாக நின்று கொண்டு எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், இல்லை வேறு ஏதாவது பாக்கியம் வர வேண்டும், ஏதாவது ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று அந்த இடத்திற்கு போய் நான் பண்ணினால் அது கிடைத்துவிடும் என்று நம்பி ஓடுகிறார்கள் அல்லவா? அப்படி ஓடுகிறதுனால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது ஒன்றுமே கிடையாது என்பதுதான் பவுல் இங்கே மென்ஷன் பண்ணுகிறார். அடுத்த ஒரு உதாரணம் கூறுகிறேன். இப்பொழுது கிறிஸ்தவர்களும் நாலு மாவடியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நாலு மாவடியில் போய் ஜெபித்து விட்டால் என் குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும், அங்கு அற்புதம் நடந்துவிடும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்படி அப்படி நீங்கள் ஓடுவதனால் உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, அது ஒன்றுமே இல்லை என்று தான் இங்கே வந்து பவுல் வந்து மென்ஷன் பண்ணுகிறார். ஆகையால் நீங்கள் எங்கே இருந்து ஜெபிச்சாலும் அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு பதிலளிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவர் எங்கும் இருக்கிறார். அவரை நீங்கள் எங்கும் தொழுது கொள்ளலாம். அவரை எங்கே இருந்து அவரை நோக்கி ஜெபித்தாலும் அவர் உங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கேட்க வல்லமை உறவு இருக்கிறார் என்கின்ற சத்தியத்தை தான் பவுல் வந்து அங்கே கூறிக்கொண்டிருக்கிறார். இதுதான் உடன் புதிய உடன்படிக்கையுடைய சத்தியம். ஆனால் இவர்களோ பழைய உடன்படிக்கை போதனையை போதித்து விசுவாசிகளாகிய உங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்தது என்ன கூறுகிறார்? ஒருவரை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் இங்க என்ன கூற வருகிறார்? ஒரே தேவன் நமக்கு உண்டு. அதை பவுல் தெளிவாக இங்க வந்து மென்ஷன் பண்ணுகிறார். அந்த ஒரே தேவனை தவிர இரண்டு மூன்று நான்குன்னு நீ வைத்துட்டனா அதுதான் விக்கிரகம் என்பதுதான் வேதம் வந்து கூறுகிறது. இப்பொழுது பிற மதஸ்தவர்களும் அப்படி பல தெய்வங்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிதான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விக்கிரகத்தை வைத்திருக்கிறார்கள். இங்க இங்க ஒரு விக்கிரகத்தை வைத்திருப்பார்கள், அங்க ஒரு விக்கிரகத்தை வைத்திருப்பார்கள், இது ஒரு கடவுள் அது ஒரு கடவுள் என்று வைத்திருப்பார்கள். அப்படி என்றால் அதுதான் விக்கிரகம் என்பதை தான் பவுல் இங்கே கூறுகிறார். ஒரு தேவன் இல்லை, ரெண்டு தேவன், மூன்று தேவன்.
திரியேக தேவன், திரித்துவ தேவன், தேவன் திரியேகராய்தான் இருக்கிறார் என்று யார் யார் விசுவாசிக்கிறார்களோ,
யார் நம்புகிறார்களோ அவர்கள் எல்லாரும் விக்கிரக ஆராதனை பண்ணுகிறார்கள் என்பதை தான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. அதனாலதான் வேத வசனம் கூறுகிறது, ஒரே தேவன் இருக்கார், அந்த தேவன் உனக்குள்ளே இருக்கிறார், அந்த தேவனை தேடி நீ அங்கேயும் இங்கேயும் போக வேண்டாம். இவர்கள் அங்கு ஒரு தேவன் இங்கு ஒரு தேவன் ஒவ்வொரு இடத்துலையாக ஒவ்வொரு கட்டடங்களையும் ஒவ்வொரு விக்கிரகத்தையும் வைத்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் மறைமுகமாக என்ன காட்டுகிறார்கள்? பல தேவன்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் காட்டுகிறார்கள். ஆனால் வேத வசனம் நமக்கு என்று கூறுகிறது, தேவன் ஆவியாக இருக்கிறார், அவர் நமக்குள்ளே இருக்கிறார். இந்த ஸ்தலத்தில் நீங்கள் பண்ணும் ஜெபம் கேட்கப்படும்னு யாராவது ஒரு கட்டடத்தை வைத்து அதில் வைத்திருக்கிறார்கள் என்றால் அது ஒரு அது ஒரு விக்கிரகம் என்பதை தான் இங்கே பவுல் வந்து கூறுகிறார். ஆகையால் தயவு கூர்ந்து விசுவாசிகளே, நீங்கள் எந்த இடத்திலிருந்து ஜெபித்தாலும் அவர் உங்களுக்கு கேட்க வல்லவராக இருக்கிறார். ஏனால் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதனால் அவரை தேடி நான் அங்கே போனேன் இங்கே போனேன்னு எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் விசுவாசத்தோடு உங்கள் வீட்டிலேருந்து ஜெபிக்கும் போதே அவர் உங்கள் ஜெபத்தை கேட்க வல்லவராக இருக்கிறார். அப்படி ஜெபித்து அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்க்கை அவரோடு நீங்கள் ஒன்றிணைந்து வாழுங்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். இதை குறித்து ஒரு ஆழமான டீச்சிங் ஆழமான சத்தியத்தை நான் ஞாயிற்றுக்கிழமை என்னோட லைவ் செஷனில் வந்து நான் கொடுக்க போகிறேன். அதனால் தயவு கூர்ந்து என்னோட லைவ் செஷன் ஃபுல்லாத்தையும் நீங்கள் வந்து கேளுங்கள். அதில் இதை குறித்து ஒரு ஆழமான காரியத்தை நான் வந்து பேச போகிறேன். அதில் ஒவ்வொருத்தரும் தயவு கூர்ந்து அந்த லைவ் செஷனை பங்கு கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.